வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள Vikkals Vikram கேமராவை பார்த்து பிக் பாஸ் நான் உங்கள் மேலே கோவமாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு சில பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வைக்கிறாரு. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கானா வினோத் வந்து என்ன வெசல்ஸ்லாம் அப்படியே இருக்குது, வாஷ் பண்ணாமல் என்னாச்சு அப்படின்ற மாதிரி விக்கல்ஸ்ட்டு வந்து கேட்குறாங்க. அவங்க ஒன்றுமே பண்ணலங்க, அவங்க வந்து நோட்டீஸ் வந்துருச்சு ஜெயிலுக்கு போகிறதுக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுவும் வந்து நோட்டீஸ் வந்ததுக்கப்புறம் 3 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் உள்ளே போனாங்க ஜெயிலுக்கு அப்படின்றத வந்து பதிவு பண்ணுறாரு. சரி, இந்த விஷயத்தெல்லாம் பிக் பாஸ்ட்ட சொன்னீங்களா? நானும் அந்த சொல்லியிருப்பேன், ஒவ்வொரு விஷயத்தையும் மேலிடத்துக்கு சொல்லியிருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே கேமரா முன்னாடி நின்று Vikkals Vikram எல்லாத்தையும் வந்து சொல்கிறாரு. And then Kani and then Vikkals வந்து ரெண்டு பேரும் வெஷல் வாஷ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் திரும்பவும் கேமராவை பார்த்து Vikkals Vikram வந்து பிக் பாஸ் நான் உங்கள் மேலே கோவமாக இருக்கேன் அப்படின்றத வந்து பதிவு பண்ணுறாரு. ஏன் அப்படின்னா, நீங்கள் சொல்கிற விஷயத்த which means Bigg Boss வந்து திட்டினாலும் சரி, இல்லை அறிவுரை சொன்னாலும் சரி, அதை நாங்கள் எடுத்துக்கிட்டு ஒரு சில பேர் வந்து அதை பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு எங்களை நான் இம்ப்ரூவைஸ் பண்ணுறதுக்காக உங்கள் பேச்சை கேட்டுட்டு நீங்கள் சொல்கிறதுக்கு எதுவும் முரண்பாடு இல்லாமல் நாங்கள் வந்து அதை வந்து பண்ணிகிட்ருக்கோம். அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அப்ரிசியேஷனோ இல்லை வந்து ஒரு அவங்கள வந்து செல்லமாக கூப்பிட்றதோ இல்லை அவங்கள வந்து பார்த்திங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்குறதோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதில்ல. பட் உங்கள் பேச்சை கேட்காதவங்களால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து திவுன்னு கூப்பிட்றதும், which means திவ்யாவை வந்து பார்த்திங்கன்னா திவு அப்படின்ற மாதிரி கூப்பிட்டுருக்காரு போல். ஸோ அந்த விஷயத்தை வந்து பதிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி மற்ற கண்டஸ்டன்ட்லாம் வந்து உங்கள் பேச்சை கேட்குற கண்டஸ்டன்ட்க்கு வந்து எதுவுமே பண்ணாமல் உங்கள் பேச்சு கேட்காத கண்டஸ்டன்ட்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் நிறைய இடம் கொடுக்குறீங்க பிக் பாஸ், அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்ற மாதிரி கேமரா முன்னாடி வந்து பதிவு பண்ணுறாரு. ஸோ இந்த விஷயம் வந்து எஸ் அஸ் ஆடியன்ஸாக பார்க்குறப்ப நம்மளுக்கு ஆமாம் இல்லை, அவங்க வந்து மேபி அவங்க வந்து விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டாக இருக்கட்டும், பட் இருந்தாலுமே பிக் பாஸ்ன்னு வந்ததுக்கப்புறம் கண்டஸ்டன்ட் எல்லாருமே ஒன்று அப்படின்ற மாதிரி நிறைய டைமில் பிக் பாஸும் சரி விஜய் சேதுபதி சாரும் வந்து சொல்லியிருக்காரு. பட் அந்த பர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தோம் அப்படின்னா எல்லாரையும் ஈக்குவலாக தானே ட்ரீட் பண்ணோம். நீங்கள் வந்து எங்களை ஒரு மாதிரியும் அண்ட் then ஒரு சில பேர் லைக் உங்கள் பேச்சு கேட்காதவங்களுக்கு ஒரு மாதிரியும் வந்து நீங்கள் ட்ரீட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி லைக் ரொம்ப கோவமாக இல்லை, பட் ஒரு ஆதங்கத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த விஷயத்தை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.